இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, மூணு பேரும் ரெடியாக உட்காந்துருக்கோம்.
Challenging video போட போறோம்.
சேலஞ்ச் வீடியோக்காக. இங்கே பார்த்தீங்களா, நம்ம எதிர்க்க என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
பரோட்டா, கொத்து பரோட்டா.
கொத்து பரோட்டா இல்லை, சாதா பரோட்டா தான். ஒவ்வொருத்தவங்களுக்கு எத்தனை பரோட்டா? அஞ்சு பரோட்டா வைக்கப்படும். ஓகேங்களா?
அதை சாப்பிட முடிஞ்சிச்சுன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஃபைவ் அக்கா?
ஆஹா, எக்ஸ்ட்ரா வந்து மூணு பரோட்டா இருக்கு.
மூணு பேர்.
இந்த மூணு பரோட்டால வந்து இந்த மூணு பேர் நாங்கள் கலந்துருக்கோம். இந்த அஞ்சு பரோட்டா சாப்பிட்டுட்டு எக்ஸ்ட்ரா யார் ஒரு பரோட்டா எடுத்து சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின்னர். வின்னருக்கு என்ன கொடுக்க போறீங்க மேடம்?
லாஸ்ட்ல பார்த்துட்டு 500.
எங்க 500?
அது இப்போ இல்லை.
500 லாஸ்ட்ல கிஃப்ட்டு, ஓகேங்களா? இது மூணு பேர்ல யார் ஜெயிச்சாலும் 500 கொடுத்துடணும், கொடுத்துடணும், கொடுத்துடணும். கொடுக்காமலாம் ஃபோர்ஜரி பண்ணக்கூடாது, சரிங்களா? நீங்க தான்
காசெல்லாம் கொடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நீங்களே வந்து சொல்லுங்க.
ஓகேங்களா? இப்போ வந்து எனக்கு நீங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றாவே காட்டுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
மாமியார் தர. ஓகேங்களா?
இது அஞ்சு பரோட்டா மம்மிக்கு.
ஆனா அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடு ஸ்டைலில் பரோட்டா சாப்பிட்டதே கிடையாது.
அதனால தான் சேலஞ்சிங்கில் மம்மி உட்கார வச்சிருக்கோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ராதாக்கு.
ମମି, ସେଇଥିରେ ଦିଟା ରଖିଦବ।
ହଁ, ହଁ।
ରଖିକିରି ପଛରେ ଖାଇବ।
எனக்கு பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. எல்லாருக்குமே அஞ்சு அஞ்சு பரோட்டா. இங்கே வந்து மூணு பரோட்டா எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம், பார்த்தீங்களா?
சால்னா.
எல்லாருக்குமே சால்னா இருக்குது. நீங்கள் அஞ்சு ஒன்றா பிச்சு போட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் ஓகே, இல்லை தனித்தனியாக பிச்சு போட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் ஓகே. அது உங்களுடைய விருப்பம். மம்மிக்கு சொல்லிடு மாமா.
ତ ଏମିତି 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 କରିକିରି ତାପରେ
அங்கே ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, நீ எப்படி பிச்சு போடுவ?
ஆஹா, அவங்களுக்கு சொல்லி தரேன்.
ஆ.
ଏମିତି ପକେଇଦବା।
வந்து இப்போ அதனால் வந்து 1 2 3 சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம டைமிங்லாம் வைக்கல. ஆனால் அஞ்சு பரோட்டா யார் சீக்கிரம் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த 500. அஞ்சு பரோட்டா சாப்பிட்டு இந்த ஒரு பரோட்டா எக்ஸ்ட்ரா எடுத்து சாப்பிட்றவங்களுக்கு அந்த 500.
நான் வந்து ஒன்று எக்ஸ்ட்ராவா இங்க வச்சிருந்தேன்ப்பா, வேஸ்ட் ஆகக்கூடாது.
வேஸ்ட் ஆகக்கூடாது. ராதா ஒன்று வச்சிருக்கா.
மாமியார் இப்போ வந்து என்கிட்ட
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பரோட்டா எடுத்து எக்ஸ்ட்ரா வச்சிருக்காங்க. ராதா கிட்ட நாலு இருக்கு, அம்மா கிட்ட மூணு இருக்கு, என்கிட்ட அஞ்சுமே நான் வச்சிருக்கேன். மாமா வந்து இப்போ வந்து நமக்கு வந்து 1 2 3 சொல்லுவாங்க.
மாமா, 1 2 3 சொல்லுங்க. பிச்சு போட்டாச்சு. யாரும் வந்து சாப்பிடும்போது பேசக்கூடாது, ஓகே?
சாப்பிடும் போதெல்லாம் பேசலாம், அது அவங்கவுங்க விருப்பம். நீங்கள் பேசுறது, பேசாது, எப்படி என்ன பண்ண போறீங்க அப்படின்றது.
நான் பேச மாட்டேன்ப்பா.
நான் ரெடி பிரித்த உடனே மாமா 1 2 3 சொல்லுவார், ஸ்டார்ட் பண்ணிடணும். என்ன மாமா?
ஓகே.
எல்லாமே சூடாக இருக்குப்பா. ஐயோ, ஓடாத, ஓடாத.
சாப்பிடலாமா? இல்லை 1 2 3 சொல்றீங்களா?
1 2 3 சொல்லட்டும் மாமா.
மம்மி ஒன்று ஊற்றல.
ମୋର ଏତିକି ହେଇଥାଉ, ମତେ ଭଲ ଲାଗିବ ଖାଇବି ନା।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஊற்றியாச்சு மூணு பேரும். மம்மி வெயிட், மாமா 1 2 3.
1, 2, 3, start.
ஓகேங்க.
Time now.
ம். தேவி ஹோட்டலா மாமா?
எஸ்.
தேவி ஹோட்டல் பரோட்டா சூப்பருங்க. என்னது இது? மம்மி இப்போ இவ்வளோ பொறுமையாக சாப்பிட்றாங்க.
சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிடுங்க.
ଫାଷ୍ଟ ହବ ତମେ।
மாமியார்னால சாப்பிட முடியாது, அதனால மாமியார்.
பத்தல, அம்மாவோட சால்னா திருதியாச்சு. ஊற வச்சுட்டுமே வச்சுக்கோங்க, கடகடன்னு சாப்பிடலாம் நம்ம.
No cheating.
சீட்டிங்லாம் யாரும் பண்ணுற மாதிரி இல்லை. ஐயோ, ராதா சிஸ்டர் சாப்பிட்டு முடிச்சுடுவாங்க போல இது. சுடுதுங்க வேற, கொஞ்சம் ஆற வச்சிருக்கலாமோ? என்ன ராதா சிஸ்டர், டைமிங்லாம் இல்லை, பேசுங்க.
யார் முதல்ல சாப்பிட்றாங்க? அங்க பாருங்க, மம்மியை பாருங்க.
கரமாச்சுன்னா
ବଢ଼ିଆ ଲାଗୁଛି।
வாசனை பிடிச்சிட்டு இங்கே பாருங்க.
என்னால் சுத்தமாக முடியலக்கா. என்னால் சுத்தமாக முடியலக்கா.
தண்ணி வேணுமா? ஓ, இதுக்கு தான் இந்த கர்ச்சிப்பா மூக்கு துடைக்க.
சுத்தமாக முடியல சாமி.
அஞ்சு அஞ்சு பரோட்டா ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுச்சோ?
ஆமாம், மூணு மூணாச்சும் வச்சிருக்கலாம்.
இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சரிலா. ம்.
மேம் இதை பாருங்க.
இந்த வீடியோ எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நீங்கள்.
அம்மா காட்டணுமா? ராதா சிஸ்டர், நாலு பரோட்டா சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாது.
இன்னும் ஒன்று இருக்காங்க உங்களுக்கு.
நாலே அதிகம்.
இன்னும் மம்மிக்கு ரெண்டு இருக்குது, ராதாக்கு ஒன்று இருக்குது.
அவ்வளோதான்.
இருங்க, இன்னும் அம்மா சாப்பிட்டு முடிக்கல, நான் சாப்பிட்டு முடிக்கல. நீங்கள் எப்படி அவ்வளோதான் நீங்கள்?
நான் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டேன் மாமா. நானும்.
நாலு சாப்பிட்டீங்கல்ல, இன்னொன்று இருக்குது, இன்னொன்று இருக்குது, அதான் கணக்கு.
அஞ்சு தான் கணக்கு.
செத்துடுவேன் நான்.
மம்மிக்கு ரெண்டு இருக்குது இன்னும்.
மாமியார் அவ்வளோ அதெல்லாம். ஏன்னா தமிழ்நாடு ஸ்டைல் பரோட்டா அவங்களுக்கு இன்னும் சாப்பிட்டது கிடையாது. ஆனால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சத்தியமாக என் லைஃப்பில் நான் இப்படியெல்லாம் இது பண்ணதே இல்லை. சாப்பாடு கூட சாப்பிட்டுடலாம் போல. பரோட்டா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குல்லக்கா, சாப்பிடவே முடியல. என்னாலலாம் இதுக்கு மேலே சாப்பிட முடியாது. நல்லா சொல்லி.
காரம் சாம்பார் வந்து சால்னா ரொம்ப காரமாக இருக்கு.
சால்னா.
இன்னொன்று மம்மிக்கு கொடு.
மம்மி அவட்ட கைவா.
நானா?
அவங்களும் அவுட். என்ன பாட்டு பாட போகிறாங்க? வின்னு நான் தான்மா. ஏன்னா நான் நானும் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டேன்ல. நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
நாலு மூணுலாம் இல்லை, நம்ம என்ன சொன்னோம்? அஞ்சு கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுலேருந்து ஒன்று எடுக்கணும்னு சொன்னோம். அந்த மாதிரி நாலு நாலு மட்டும் கம்ப்ளீட் பண்ணாங்களா, ஒன்று அங்கே வச்சுட்டு அவங்க தான் ஜெயிச்சாங்களாம்.
சீக்கிரமாக சாப்பிட்றது தான் காம்படிஷனு.
அப்போ நீ அஞ்சு சாப்பிட்டு முடியும்.
அஞ்செல்லாம் சாப்பிட முடியாது சாமி.
அப்போ சொல்லக்கூடாது நீ தான் ஜெயிச்சுன்னு. மறக்காம நீங்கள் தான் கமெண்ட்ல சொல்லணும் யார் வின்னர் இதுலன்ட்டு.
ஹரி.
எனக்கு இப்பவே தலை சுத்துது. நான் எப்பவுமே இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டதே கிடையாது. தலை ஒரு மாதிரி கிர்ருன்னு சுத்துதுக்கா.
மூணு பரோட்டா சாப்பிட்டு அம்மாவை காட்டுங்க. தண்ணி எடுத்துட்டு வாரிம்மா கொஞ்சம். புஷு மம்மி. என் ஹஸ்பண்டுக்கு, ஹரிக்கு. நம்ம தான். மூணு, நாலு, அஞ்சு. யார் வின்னரு?
அஞ்சு சாப்பிட்டதுனால நீங்க வின்னர். ஆனா சீக்கிரமா சாப்பிட்டது யாருன்னா நான் தான்.
டைமர் இல்லைன்ட்டோம் நம்ம.
டைமர் தானே.
ஆ? பாருங்க.
நீங்களே சொல்லுங்க கமெண்ட்ல. சுத்தமா எனக்கு சத்தியமாக்கா ரொம்ப தலை ரொம்ப ஒரு மாதிரி சுத்துதுக்கா. போதுமா? கட் பண்ணிக்கலாமா?
இதை முடிச்சுட்டு காமிக்கணும்ல. நம்ம ஏமாத்துறோம்னு சொல்ல மாட்டாங்க. எத்தனை செகண்ட் ஆகுதுன்னு தெரியல. முடியலண்ணா.
நான் கட்டெல்லாம் பண்ணல, ஒண்ணுமே பண்ணல. நாலு, அக்கா அஞ்சு, அவங்க மூணு. அவ்வளோதான். அக்கா அஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. வின்னர் அக்கா தான். அவ்வளோதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு முடிச்சாச்சு ஒரு வழியா. அம்மா எந்திரிச்சு ஓடி போய் கை கழுவிட்டாங்க. இப்போ மாமாவும் ஹரியும் சாப்பிட்றாங்க.
பாருங்க.
அங்கே பாருங்க, மம்மி அங்கே
எங்களால் சுத்தமாக முடியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப.
ராதா நாலு சாப்பிட்டாங்க, நான் அஞ்சு சாப்பிட்டேன், மம்மி மூணு தான் சாப்பிட்டாங்க. யார் இதில் வின்னர், யார் ஜெயிச்சாங்கன்றதை நீங்கள் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நாங்கள் சென்னையை விட்டு ஒடிசா போகிறதுக்குள்ளே உங்களுக்கு இன்னும் என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் என்ன வீடியோ வேணும், என்ன ஃப்ராங்க் வீடியோவா இல்லை வந்து சேலஞ்ச் வீடியோவா நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அதை வந்து ட்ரை பண்ணுறோம். எங்களுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.